நமஸ்காரம் சாமி.
என்ன பொன்னி, கீரை பறிச்சுக்கிட்டு போறிய?
ஆமா சாமி.
இன்னைக்கு பௌர்ணமின்னு தெரியும் தானே?
தெரியும் சாமி.
உன் வரையில இது ஒரு மறக்க முடியாத பௌர்ணமி. எப்படின்னு தெரியுமா?
தெரியலையே சாமி.
இது உனக்கு நூத்தி எட்டாவது பௌர்ணமி. இன்னியோட உனக்கு ஒன்பது வயது பூர்த்தி ஆகுது. உன் வயதுல ஒரு குழந்தை இப்படி பௌர்ணமி தவறாம விருட்சத்துக்கு ஜலம் விட்டு சிவனுக்கு பூஜை பண்றது மிகப்பெரிய விஷயம். எனக்கு தெரிய பிரகலாதன், மார்க்கண்டேயன், துருவன் இவங்களுக்கு பிறகு அந்த பட்டியல்ல நீதான் வர.
சாமி நிஜமாவா?
ஆமா, இன்னைக்கு இந்த காட்டுல பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. உனக்கே தெரியாம நீ அதை செய்ய போற. உம்
சாமி தப்பா எதுவும் நடந்துடாதே.
<laughs> இது சிவன் மலை, சித்தர்கள் வாழும் மலை. இங்க தப்பு சரியாகும், தப்பு மட்டும் நடக்கவே நடக்காது. பொன்னி, உனக்கு விருந்தினர்கள்லாம் வராங்க, நான் வரேம்மா.
பொன்னி, ஹாய் பொன்னி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். வீட்ல அம்மா, வித்யா அக்கா, லலிதா அக்கா, பாரதி அக்கா, மாப்பிள்ள சார் எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
பொன்னி, நான் ஒன்னு ஒண்ணு கேட்கணுமே.
என்னன்னு சொல்லுங்க.
பாலுவோட அப்பா சுந்தரராஜனை இந்த காட்டுல பாத்தியா?
ஏன் அவர் இப்ப அங்க இல்லையா?
ஆமா பொன்னி, பாலு வீட்டுல நாகரத்னம் திருடு போயிடுச்சு. லலிதா திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. மங்களத்தம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையா இருக்காங்க. என்னென்னவோ நடந்து போச்சு.
நான் இங்க வந்துட்ட பிறகும் எல்லாரும் அங்க நல்லா இருப்பீங்கன்னு தானே நினைச்சேன். எல்லாம் இப்படி தலைகீழ மாறி போச்சே.
என்ன செய்யறது பொன்னி? குரங்கு சித்தர் அங்க இருந்த வரைக்கும் உதவியா இருந்தது. இப்ப அவரும் அங்க இல்ல, காட்டுக்கு வந்துட்டாரு.
கவலைப்படாதீங்கண்ணே, இன்னைக்கு பௌர்ணமி. ஏன் வரையில இது நூத்தி எட்டாவது பௌர்ணமி. இன்னைக்கு நிறைய அதிசயங்கள் நடக்க போகுதுன்னு சொர்ணசித்தர் என்கிட்ட சொன்னாரு. ஒருவேளை அதெல்லாம் உங்களுக்கு நல்லதா கூட இருக்கலாம். வாங்க வீட்டுக்கு போலாம்.
சரி.
கண்ணா,
குருஜி,
இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை நீ பண்ணி ஆகணும்.
சொல்லுங்க குருஜி.
பாண்டியன், பாலு இவங்க ரெண்டு பேரும் எந்த விதத்திலையும் எனக்கு போட்டியாவோ எதிர்த்தோ செயல்படக்கூடாது. இந்த காட்டுக்கே இன்னைக்கு ஒரு விசேஷமான நாள். பொன்னிக்கு இன்னைக்கு நூத்தி எட்டாவது பௌர்ணமி.
ஜி, அதுல ஏதாவது விசேஷம் இருக்கா?
நூத்தி எட்டே ஒரு விசேஷம் தானப்பா. ஒன்னு எட்டு ஒன்பது நடுவுல பூஜ்ஜியம் இருக்கிற ஒரே எண் நூத்தி எட்டு. அது மட்டும் இல்ல, பதினெட்டு ஒரு போராட்டமான எண். நடுவுல ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறதுனால அந்த எண்ணே ஒரு வெற்றிகரமான எண்ணா மாறுது. ஒருத்தர் நூத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே வந்தா அதற்குண்டான பலன் அவரை பல ஜென்மத்துக்கும் தொடரும். பொன்னி நூத்தி எட்டாவது சிவபூஜையை முடிச்சு இன்னைக்கு முக்கியமான சக்தியை பெறப்போற நாள்.
அதனால
பொன்னி எனக்கு வேணும். பொன்னி மட்டும் என் கூட இருந்துட்டா போதும். நான் எதுக்காக இந்த காட்டுக்கு வந்தேனோ அந்த எண்ணம் ஈடேறிடும்.
நான் என்ன செய்யணும் சொல்லுங்க குருஜி.
கையை நீட்டு. இதை நல்லா அரைச்சி பிரசாதத்துல கலந்து பாலு, பாண்டியன் அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு பொன்னியை மட்டும் தனியா கூட்டு வா. அதுக்குள்ளதான் சொர்ண சித்தர் வடிவத்துல வந்து பொன்னியை ஏன் வசப்படுத்திடுவேன். இந்த பிரசாதத்தை சாப்பிட்ட யாரும் மூணு நாளைக்கு எந்திரிக்கவே முடியாது. அதுக்குள்ள நான் எதுக்காக வந்தேனோ அதை சுலபமா முடிச்சிடுவேன்.
அடப்பாவிகளா, உலகத்திலேயே நான் தான் பெரிய கிரிமினல் நினைச்சேன். இங்க என்னை விட பெரிய கிரிமினல்ஸ்லாம் சாமியார் வேஷத்துல அலையறாங்க. இவங்க போய் நம்ம மச்சானியும் பாண்டியனையும் மடக்கிட்டா நான் எப்படி இந்த காட்டை சுத்தி வர முடியும்? கூடாது.
மாயமா,
நமஸ்காரம் சாமி. என்ன சாமி இது? ஒரு மகாதேவையே இந்த காட்டால தாங்க முடியல, அவன மாதிரியே இன்னொருத்தனும் வந்துட்டானே.
நல்லதுதான் மாயமா. மரத்துல பழம் பழுத்தா அணில் வரும். இந்த வனத்துக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் வருவாங்க. நீ பேசாம எல்லாத்தையும் வேடிக்கை பாரு, எல்லாம் தானாவே நடக்கும்.
நல்ல வேளை நான் முன்னாடியே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இல்லனா அந்த கண்ணன் கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்க மூணு நாளைக்கு மயக்கம் தெரியாம இருந்திருப்பீங்க.
போதும் போதும், உன் பேச்சை கேட்டு நாங்க இவ்வளவு தூரம் வந்தது பெரிய விஷயம். நீ போ, போய் பொன்னி குடிசையில இரு. என்ன சார்?
நீங்க போய் இருங்க ரத்னம், நாங்க வரோம். வா.
மகாதேவா, எப்படி இருக்க? என்னை நீ எதிர்பார்த்திருக்க மாட்டேல்ல? அதுவும் இங்க சிவன்மலையில. இந்த பாலகோபால் வர்மா இமாலயத்துல பனிமலையில புதஞ்சு உயிரை விட்டுருப்பான் இருந்த உன் நினப்புல இப்ப இடி விழுந்துருச்சுல்ல? இல்ல மகாதேவா, நான் உங்ககிட்ட எவ்வளவோ பேச வேண்டியிருக்கு. நீ இந்த காட்டுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். நீ எதுக்காக வந்திருக்கியோ அதுக்காகத்தான் நானும் வந்திருக்கேன். இந்த இடத்துல நீ எவ்வளோ சிரமப்பட்டிருப்ப, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ இங்க நினைச்சு வந்த காரியம் எதுவும் நடக்காது. ஏன்னா நீ ஒரு பேராசக்காரன், குரு துரோகி கூட. என்ன மகாதேவா மௌனமா இருக்க? பேசு. இல்ல, உன்னால பேச முடியாது. பேச மட்டும் இல்ல, உன்னால எதுவுமே செய்ய முடியாது. இனிமே நீ பூஜ்யம்தான். இனிமே நான் தான் ஜெயிக்க போறேன். அதுக்கு உனக்கு சாட்சி வேணும் இல்லையா? பாக்குறியா? என்ன திகைச்சு போயிட்ட? நீ தேடி அலைஞ்சியே அதே நாகமாணிக்கம். இதுக்காக ஒரு பத்து உயிர் போனதுதான் மிச்சம். நான் ஒரு பூ பறிக்கிற மாதிரி பறிச்சுட்டு வந்துட்ட பாத்தியா? அதான் பாலகோபால் வர்மா. இரு மகாதேவா, நீ எங்கேயும் போக முடியாது. இனிமே இந்த காட்டுக்குள்ள நான் வச்சதுதான் சட்டம். அதுக்காகத்தானே பௌர்ணமியா பார்த்து, அதுவும் பொன்னிங்கிற மூலிகை பொண்ணோட நூத்தி எட்டாவது பௌர்ணமியா பார்த்து நான் வந்திருக்கேன். இந்த நாகமாணிக்கத்தை எப்படி நான் வசப்படுத்தினோ அதே மாதிரி பொன்னியும் என் வசப்படுவா. பொன்னி வசப்பட்டாலே போதுமே, ரசவாதம் வசப்பட்ட மாதிரி தானே. இதை தடுக்க யாராலும் முடியாது.
பாலகோபால், ஒரு காலத்துல நீயும் நானும் ஒன்னா வித்த கத்துக்கிட்ட நண்பர்கள். சில வித்தைகள் விஷயத்துல நீ எனக்கு குரு. சந்தர்ப்ப சூழ்நிலையில ஹிமயமலை பனியில விழுந்த உன்ன என்னால காப்பாற்ற முடியல. அதுக்காக என்னை பழி வாங்க நினைக்காத. நானும் இந்த நூத்தி எட்டாவது பௌர்ணமி நாளுக்கு தான் காத்திருக்கேன். நீ உன் வழியில போ, நான் என் வழியில போறேன். வெற்றி யாருக்கு கிடைக்குதோ கிடைக்கட்டும். நடுவுல எதுக்கு இந்த வீர வசனமும் ஆவேசமும்?
இது என்ன பிளே கிரவுண்டா? ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கும் ஒருத்தர் தோக்கிறதுக்கும். இது யுத்த களம். நான் தான் ஜெயிப்பேன். ஒரு தடவை உன்னை தப்பிக்க விட்டேன், இந்த காடு வரைக்கும் வந்துட்டேன். மறுபடியும் உன்னை தப்பிக்க விட மாட்டேன். இனிமே உன்னால பேச முடியாது. இனிமே நீ நடமாட முடியாத ஒரு நொண்டி தான். எத்தனை நாளைக்கு இப்படியே உசுரோடு இருக்க முடியும்? நான் கொடுத்த தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும்.
பாலு, அவன் சாதாரண ஆள் இல்ல. நான் அவனை ஃபாலோ பண்றேன். நீ மகாதேவிக்கு ஹெல்ப் பண்ணு.
மாயமா, நான் உங்களை தான் தேடிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களே.
என்னப்பா, என்ன விஷயம்? என்ன எதுக்கு தேடுற?
மாயமா, இவ்வளவு பெரிய காட்டுல தேடினா நீங்க தானே கிடைப்பீங்க, சுலபமா சித்தர்கள் கிடைக்க மாட்டாங்களே.
என்னப்பா விஷயம் சொல்லு.
மகாதேவன் பெரிய சிக்கல மாட்டிட்டு இருக்காரு, அவரை எப்படியோ காப்பாத்தி ஆகணும் மாயமா.
என்னப்பா சொல்ற? மகாதேவுக்கா சிக்கல்?
ஆமா மாயமா, இப்ப அவர் இருக்கிற நிலைமையில ஸ்வர்ண சித்தர்னால தான் அவரை காப்பாற்ற முடியும். அப்பா சாமி.
என்ன பாலு, உங்க அப்பாவை தேடிக்கிட்டு இந்த காட்டுக்கே திரும்ப வந்துட்டிய?
ஆமா சாமி, ஆனா இப்போ வேற பிரச்சனை சாமி.
என்னப்பா சொல்ற?
மகாதேவ் கை கால் செயல இருந்து அவரோட உயிருக்கே போராடிட்டு இருக்காரு. அவரை நீங்க தான் காப்பாத்தணும் சாமி.
சரி வா போலாம்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. மகாதேவா, எண்ணம் போலதான் வாழ்க்கைங்கிறத இப்போ உனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா விஷயங்களையும் ஜெயிச்சிடணும், அதுக்கு எப்படிப்பட்ட குறுக்குழியிலும் போகலான்னு நீ நினைச்ச. ஆனா உன்ன போலவே இன்னொருத்தனும் உன் விஷயத்துல நினைச்சிட்டான். எப்பவும் நீர் அடிச்சு நீர் விலகாதுன்னு சொல்லுவாங்க. தீய செயல்களும் அப்படிதாங்கிறத இனியாவது நீ உணர்ந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
உணர்ந்துட்டேன் சாமி. நான் உங்களுக்கெல்லாம் எதிரா இந்த காட்டுல நடந்தவன். இருந்தும் எனக்கு ஆபத்துன்ன உடனே நீங்க வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. இந்த உயிர் நீங்க கொடுத்தது சாமி.
எல்லாம் அந்த ஈசனோட செயலப்பா. இதுல நான் செஞ்சேன் நீ செஞ்சேன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, பொறுமை கடலினும் பெரிது. இத ஒருத்தர் மறக்காம வாழ்ந்தாலே போதும். இனிமே நீ தப்பான கணக்கு போட மாட்டேன்னு நான் நம்புறேன்.
போட மாட்டேன் சாமி. ஆனா என்ன போலவே இன்னொருத்தர் இந்த காட்டோட மதிப்பு தெரியாம தப்பு கணக்கு போட்டு இந்த காட்டுக்குள்ள வந்திருக்காரு.
ஆமா சாமி, பொன்னியும் அவரோட பிடியில மாட்டிட்டு இருக்கா. பாண்டியன் சார் அவங்கள பின்தொடர்ந்து போயிட்டு இருக்காரு.
கவலைப்பட வேண்டாம்ப்பா. மகாதேவனுக்கு ஒரு பாலகோபால் வந்த மாதிரி அந்த பாலகோபாலுக்கு ஒருத்தர் வருவார். எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். தைரியமா இருங்க. சுந்தர்ராஜா.
நீ அவசரப்பட்டு உன் வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்ட. உடனடியா திரும்பி போ.
வேண்டாம் சாமி, ஏற்கனவே குரங்கு சித்தர் சொன்ன பேச்ச கேட்காம நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன்.
அப்ப கேட்கல, அதனால கஷ்டப்பட்டேன். இப்போ நீ என் பேச்ச கேட்கலன்னா கஷ்டம்தான் படுவேன்.
சாமி.
போ, போய் எங்க ஆசையில அல்லாடிட்டு இருக்கிற உன் குடும்பத்தாருக்கு ரசவாதம்னா என்னன்னு புரியவை. உலோக தங்கத்தை விட உள்ளம் தங்கமா இருக்கணுங்கிறத நிரூபி.